உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றும் பர்வத ராஜகுலத்தினர்கள் என்றால் யார், இவர்களின் பின்னணி என்ன என்பது குறித்த சுவாரஸ்யமான செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடுவது வழக்கம். இந்த விழாவில் முக்கிய நிகழ்வான மகா தீபமானது 2668 அடி உயரமுள்ள மலையில் ஏற்றப்படுவதும், அதை காண உலகில் பல பகுதிகளில் இருந்து சுமார் 50 லட்சம் பக்தர்கள் வருவதும் வழக்கம். இந்த மகாதீபம் ஏற்றுவது ஒன்னும் அவ்வளவு எளிதல்ல. இதற்கு பின்னால் ஒரு கதையே உள்ளது. அதாவது, திருவண்ணாமலையில் தீப திருவிழாவின் போது பர்வத ராஜகுலத்தினர் என்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே மகா தீபம் ஏற்றும் உரிமையை பெற்றவர்கள். அவர்கள் மட்டுமே இந்த பணியை சுமார் 15 தலைமுறைகளுக்கும் மேலாக தொடர்ந்து நிறைவேற்றி வருவதாக சொல்கின்றார்கள்.
நாங்கள் பர்வத ராஜகுலத்தை சேர்ந்தவங்கங்க. பர்வத ராஜகுலம் அப்படின்னா என்னன்னா, அண்ணாமலையாருக்கு பொண்ணு கொடுத்தவங்க நாங்கள். எங்கள் மகளாக பிறந்த பார்வதி தேவியை தான் அண்ணாமலையார் மனைவியாக ஏற்றுக்கிறார். அதுக்கு என்ன வரலாறுன்னா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அந்த சண்டை நடக்கும்போது சண்டை நியாதிப்படி போர் வந்து பகலில் மட்டும்தான் பண்ணணும், இரவில் பண்ணக்கூடாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அசுரர்கள் பகல் பூரா மீனா ஆகி கடல்லையோ ஏரி குளம் குட்டையிலையோ மறைஞ்சிருவாங்க. இரவில் வந்து முனிவர்களை தேவர்களை துன்புறுத்துவாங்க. இது தொடர்ந்துக்கினே வருது. அப்படி வரும்போது எல்லாரும் போய் ஈசன் கிட்ட முறையிடுறாங்க, ஐயா இந்த மாதிரி நடக்குது, எங்களால் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியல, அவங்கள பகலில் பார்க்கவும் முடியல, போர் நியாதிப்படி அவங்க வர பண்ணலை, அதுக்காக என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது ஈசன் வந்து எங்கள் குலத்தில் பர்வதராஜன் ஒரு மகாராஜா ஒரு நாட்டை ஆண்டார். அவரை கூப்பிட்டு, ஐயா இந்த மீனா மறைஞ்சு நிற்கானுங்க அசுரர்கள் பூரா, அவங்களெல்லாம் பிடிச்சு அழிங்க அப்படின்றாரு. இது எப்படி ஐயா நான் அழிச்சா அந்த பாவம் எங்களுக்கு வந்து சேருமேன்றார். அப்போ என்ன சொல்றாரு, உங்கள் குலத்தில் பிறக்கிற உங்கள் மகள் பார்வதி தேவியை நான் மனம் முடிச்சுக்கிறேன், மனம் முடிச்சுட்டு திருவண்ணாமலையில் ஜோதி பிழம்பா காட்சி தருவேன். அந்த காட்சி ஜோதி பிழம்பா காட்சி தர அந்த ஜோதியை ஏற்றுற உரிமையை உங்ககிட்ட கொடுத்துட்றேன். நீங்கள் ஜோதியை ஏற்றின அன்னைக்கு நீங்கள் செஞ்ச அத்தனை பாவம், அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொன்ன அடுத்த நிமிஷம் நீங்கள் செஞ்ச மொத்த பாவம், அந்த மீன் பிடிக்கிற இது அழியுது இல்லை, உயிர் பலி. இதுக்கு அந்த உயிர் பலியெல்லாம் போனதுக்கு உங்களுக்கு அந்த பாவம் விமோச்சனம், அன்னியோட உங்களுடைய பாவம் விலகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு இது கொடுக்குறாரு. அப்போ கடலில் போகும்போது கடல் தண்ணி உப்பு அரிக்கும்ன்றதால செம்பால செய்யப்பட்ட ஒரு படகையும் ஒரு இந்த வலையும் ஒன்று கொடுக்குறாரு. அந்த வலையை எடுத்துன்னு தான் நாங்கள் போய் மீனெல்லாம் பிடிச்சி பிடிச்சி அழிக்கிறோம். அதுக்கப்புறம் எங்கள் குளத்தில் பார்வதி தேவி பிறக்கிறாங்க. அந்த அம்மாவை ஐயாவுக்கு மனம் முடிச்சு கொடுக்குறோம். இது வந்து வரலாறு, வரலாறு சொல்ல முடியல. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 15 தலைமுறையாக நாங்கள் இங்கே செஞ்சிட்ருக்கோம். அதுக்கு முன்னால் இருக்கிறவங்களும் செஞ்சுருக்காங்க. 15 தலைமுறைக்கு மட்டும்தான் எங்ககிட்ட வரலாறு இருக்குது. இப்போ தற்சமயம் ரெக்கார்டு. இந்த கோவில் தோன்றிய காலத்துலேருந்து நாங்கள் தான் தீபம் போட்டுக்கிறோம். இந்த பர்வதராஜ குலத்துக்கு வந்து திருவண்ணாமலையில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயுமே இந்த மாதிரி ஒரு சிறப்பு இருக்குது. திருவண்ணாமலையில் தீபம் போடுறது பர்வதராஜ குலம். பழனியில் இரவுல கோவில் மூலஸ்தானத்திலே தங்குற உரிமை எங்களுக்கு இருக்குது. அது யாருக்குமே அந்த உரிமை கிடையாது. இந்த பர்வதராஜ குலத்துக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்குது. அதே மாதிரி சிதம்பரத்தில் தேர் வந்து எங்கள் தெரு முக்கில் நின்றுடும். நாங்கள் போய் மாமன் பட்டுன்னு சாத்தணும். மாமன் பட்டு சாத்தினதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வடம் பிடிச்சி தேர் இழுத்தா நான் ஒரு. அதே மாதிரி திருவாரூர் நாகப்பட்டினத்தில் எந்த குளத்தில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு இல்லை. எங்கள் பர்வதராஜ குளத்தில் மீனவர்கள் யார் இறந்தாலும் கோவில் வாசப்படியில் எடுத்து போய் மூலஸ்தானம், அதான் கோவிலோட வாசப்படியில் வச்சுருவாங்க பிணத்தை. கோவில் கருவறையிலேருந்து சாமி மேலே இருக்கிற மாலையை எடுத்துன்னு வந்து எங்கள் பிணத்துக்கு சாத்தி, எங்கள் ஆளுங்க பிணத்துக்கு சாத்தினதுக்கு அப்புறம் தான் பிணம் எடுப்பாங்க. இது வந்து ஒரு வரலாறு. இது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் பர்வதராஜ குலத்துக்குன்னு ஒரு பெரிய வரலாறுங்க.
அதாவது பர்வதராஜனின் மகளாக பார்வதி தேவி அவதரித்ததாகவும் இவர்கள் மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதால் மீனவர்கள் என்றும் செம்படவர்கள் என்றும் அழைக்கப்பட்டு வந்துள்ளனர். பார்வதி அவதரித்த வம்சாவழியை சேர்ந்தவர்களே திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றி வருகின்றனர். தீபம் ஏற்றக்கூடிய நபர்கள் 48 நாட்கள் விரதமிருந்து அண்ணாமலையார் கோவிலில் பரிவட்டம் கட்டப்பட்டு 2668 அடி உயர மலை உச்சிக்கு இவர்கள் அணையாமல் கொண்டு செல்கின்றனர்.
நாங்கள் வந்து திருக்கோயிலுக்கு எங்கள் குடும்பத்தோட அனைவரும் வருவோங்க. வந்து உள்ளே வந்து உள்துறை ஆஃபீஸில் வந்து எங்களை முறைக்காரங்க எல்லாரையும் உட்கார வச்சு பரிவட்டம் கட்டி மரியாதை செய்து மூலஸ்தானத்தில் போயிட்டு அண்ணாமலையார்ட்ட தீபம் ஏற்றி அந்த நாங்கள் மேலே ஏற்றும் போகிற மடக்கில் தீபம் ஏற்றி அந்த கற்பூரத்தை அந்த உள்ளே வச்சு அண்ணாமலையார் ஜோதி வடிவாக அது மலை மேலே போகிற மாதிரி ஐதீகம், அந்த காலத்து ஐதீகம். அதை எடுத்து போயிட்டு குகை நமச்சிவாயராண்ட அந்த தீபம் போடுற கொம்பு எல்லாத்தையும் வச்சு தீபார்த்தனை பண்ணி தீபம் ஏற்றுறதுக்கு எங்கள் முறைதாரர்கள் அனைவரும் மேலே போவாங்க. மேலே போயிட்டு அதுக்கு உண்டான தீபத்துக்கு உண்டான இதுவெல்லாம் அந்த தீப திரி நெய் அதெல்லாம் போட்டு சரியாக 6 மணிக்கு கோயிலேருந்து சிக்னல் காமிப்பாங்க, ரெடியாக இருப்போம். 6 மணிக்கு தீபம் ஏற்றிட்டு கீழே கோயிலுக்கு வந்துடுவோங்க. நாங்கள் ஒரு 50 பேர் போவோங்க. 50 பேர் போவோம். 9 பரிவட்டம் கட்டுவாங்க, 9 குத்துக்காரு. அதுலேருந்து ஆளுக்கு 5 பேர் 6 பேரும் 50 பேர் போவோம். ஏன்னா ஹெல்ப் பண்ணணும், அந்த திரி எடுத்து போடுறதுக்கு, நெய் ஊற்றுறதுக்கு எல்லாமே. அது மழையாக இருந்தாலும் அந்த ஒரு 10 நிமிஷம் அந்த தீபம் போட அந்த மழை நின்றுடும். அந்த நேரத்தில் அந்த 6 மணிக்கு சரியாக 6 மணிக்கு தீபம் போட்டு திரும்பி வந்துடுவோங்க.
இந்த தீபம் ஏற்றும் கொப்பரை வெப்பத்தால் சேதமாகாமல் இருக்க மேல்பாகம் 3.75 அடி, கீழ்ப்பாகம் 2.75 அடி சுற்றளவு கொண்டவாறு 200 கிலோ எடையில் 20 வளைய ராடுடன் கூடிய செப்பு தகட்டில் செய்யப்பட்ட கொப்பரையை மலை உச்சிக்கு எடுத்து செல்ல வசதியாக மேல்பாகம் 4 வளையம், கீழ்ப்பாகம் 4 வளையம் பொருத்தப்பட்டுள்ளன. இவை புதுப்பிக்கப்பட்டு காவி நிற வண்ணம் பூசப்பட்டு சிவசிவ என வாசகம் எழுதப்பட்டு விபூதி பட்டையுடன் கூடிய லிங்க படமும் தீப விளக்கில் அர்த்தநாரீஸ்வரர் உருவாய் எழுவது போலவும் போன்று படம் வரையப்பட்டிருக்கும்.
அதை கொப்பரையை வந்து முன்னா நாளே ஏற்றிடுவாங்க. அது டண்டர் தனி ஏற்றி வைப்பாங்க கொப்பரையை. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் நெய் எல்லாம் பந்தெல்லாம் ரெடி பண்ணி உள்ளே போட்டு நெய்யை ஊற்றி அதுக்கப்புறம் கொப்பரை மேலே அந்த எல்லா துணியெல்லாம் வந்து போட்டு கற்பூரத்தை வச்சு ஏற்ற ரெடி ஆகிடுவோம். கீழே பந்தம் ஒரு கொம்பு எடுத்துன்னு போவோம், இங்கேருந்து முழுங்கல் எடுத்து போவோம். அதில் தீபத்தை பந்தத்தை சுற்றி ஏற்றி ஏற்றி அணைச்சி ரெடி பண்ணி வச்சுக்குவோம். அந்த டைமுக்கு அந்த 5:45 டைமுக்கு மறைவா அந்த பந்தத்தை கொளுத்தி அதுக்கப்புறம் தான் தூக்கி மேலே வைப்போம். அதே நேரத்தில் தான் இங்கேயும் உள்ளேயும் அதே மாதிரி அங்கடத்தில் பந்தம் ரெடி பண்ணி வச்சுக்கின்னு அதே நேரத்தில் இங்கேயும் பந்தம் தூக்கி வைப்போம். அர்த்தநாரீஸ்வரர் வெளியே வரவும் இந்த மூணுமும் ஒரே ஒரே நேரத்தில் நடக்கும். அந்த சிக்னல் தான் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த சிக்னல் தான் அந்த இந்த வைகுந்த வாயில் வழியாக காட்டுறது. அதை பார்த்துட்டு தான் அவங்க ரெடியாக வந்து உட்காந்துவாங்களா, ரெடி பண்ணிட்டு வந்து ஒரு ஆள் ஒரு பாறை மேலே உட்காருவாங்க. இங்கே வைகுந்த வாயிலில் காமிச்ச உடனே அந்த சிக்னலை பார்த்து அங்கே போடுவாங்க. இல்லாத காலத்துங்களே இப்போதான் எல்லாமே மெசேஜ் அனுப்பிச்சிடுறாங்க. கொஞ்சம் முழுங்கல் பெருசாக ஒன்று பந்தம் அதை வந்து பத்தி வச்சு அதை ஏற்ற முடியாது. கற்பூரம் ஏற்றி வச்சனால ஓவராக காற்று அடிக்கும் போது மேலே எல்லாம் பரவும். அதனால இப்போ ரெடி பண்ணி வச்சுக்குவோம். மேலே கீழே பந்தத்தை ஏற்றி ஏற்றி அனுப்பிச்சு வச்சுக்குவோம். உள்ள இது இங்கேருந்து வைகுந்த வாயில காட்டுறோம், அதே மாதிரி அங்கேயும் மேலேயும் பந்தத்தை தூக்கி அது மேலே வச்சுடுவோம். வச்சுட்டா அந்த கற்பூரம் எல்லாம் ஒன்றா எரியும். பெரிய கற்பூரம் கட்டி கற்பூரம் வச்சுருவோம். மலை மேலே போகிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகும், 2-3 மணி நேரம் ஆகும். 11 நாளுக்கும் ரெகுலராக நாங்கள் போவோம். எங்கள் பசங்க, உங்கள் வாலிமா இருக்கிறவங்க எல்லாருமே ஏறுவாங்க. ரெகுலராகவே அதை அணைச்சி அணைச்சி மறுபடியும் ஏற்றணும். மறுபடியும் பந்தம் இது திரி போட்டு நெய் ஊற்றி ஒவ்வொரு நாளும் அதே மாதிரி ரெடி பண்ணி ஏற்றணும். அது உள்ளவே எரிஞ்சுன்னு இருக்கும், ஆஃப் ஆகாது. நாங்கள் போய் மறுபடியும் அணைச்சிட்டு தழைகளெல்லாம் வெட்டி போட்டு அணைச்சிட்டு மறுபடியும் புதுசாக போட்டு குறைய நெய்யை ஊற்றி மறுபடியும் ஏற்றுவோம்.
இல்லை இல்லை, கொஞ்சம் தேவையான நெய் எடுப்போம். கோயிலுக்கு கொடுக்க வேண்டிய நெய் எல்லாத்தையும் கொடுப்போம். கொடுத்துட்டு நெய் இருக்கும், அதில் மறுபடியும் மறுபடியும் ஊற்றி குறை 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 ஊற்றி ஏற்றினே வரும். ஒவ்வொரு நாளும் ஏற்றணும் புதுசாக.
மகா தீப கொப்பரையில் 4500 கிலோ நெய்யும் 1500 மீட்டர் திரியும் இட்டு அதன் மீது கற்பூர கட்டிகளை குவித்து அண்ணாமலையார் கோயிலில் திருக்கார்த்திகையன்று மாலை 6 மணிக்கு மகா தீபத்தை பர்வதராஜ குலத்தினரே ஏற்றுகின்றார்கள்.
மகா தீபத்தன்று காலை 9 மணிக்கு எங்களுடைய 6 கரைக்காரர்களுக்கும் பரிவட்டம் கட்டி கோயில் முறைப்படி மலை அடிவாரத்தில் எங்களை எடுத்து வந்து விடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்று கூடி மேலே சென்று மலைக்கு மகாதீபம் ஏற்றக்கூடிய பணிகளை நாங்கள் காலையில் மதியம் 3 மணி அளவிலிருந்து ஆரம்பித்து படிப்படியாக இது பண்ணி மணி 5:55க்கு அண்ணாமலையார் கோயில் வைகுந்த வாயிலிருந்து எலால் காமிப்பாங்க. பரணி தீபம் காலையில் எரியக்கூடிய இது மடக்கு எட்டுன்னு வந்து அன்னைக்கு வைகுந்த வாயில் எலால் காமிச்ச பிறகு எங்களுடைய சிக்னல் கிடைச்ச உடனே மகா தீபத்தை நாங்கள் அங்கே 5:55 அன்றுக்கு ஏற்றுவோம். அந்த 6 மணி 1 நிமிஷத்தும் போல் நாம் அங்கே மகாதீபம் ஏற்றுவோம். நாங்கள் அந்த காலகட்டத்தில் வந்து எல்லா ஃபெசிலிட்டி இல்லாத காலத்தில் எந்த ஒரு இப்போ இருக்கிற செல்ஃபோனு அந்த மாதிரி இருக்கிற ஃபெசிலிட்டி இப்போ இருக்கிறதுனால எங்களுக்கு எந்த சுமையும் இல்லாமல் இருந்துச்சு. இதுக்கு முந்தைய காலகட்டங்களில் எல்லாம் வந்து வாக்கி டாக்கி வானொலி மூலயமா தான் எங்களுக்கு தெரியப்படுத்துவோம் மலையில இருந்து இது.
கடந்த காலங்களில் வெறும் 3 நாட்கள் மட்டுமே எரியும் மகா தீபம் காலப்போக்கில் பக்தர்கள் வருகை அதிகமானதால் சுமார் 11 நாட்களுக்கு தொடர்ந்து காலை மாலை இவர்கள் மலையில் ஏறி மகா தீபத்தை எரிய விடுகின்றனர். மகா தீபம் ஏற்றிவிட்டு இவர்கள் மாலை கீழே வந்தவுடன், அண்ணாமலையாரே, உன்னை மிதித்து நாங்கள் மலைக்கு சென்றதற்கு எங்களை மன்னித்து விடு என்று சொல்லும் விதமாக இவர்கள் பிராயச்சித்த பூஜையும் செய்வதாக கூறுகின்றனர்.
போடணும். இந்த அதாவது வந்து இந்த தீபத்தை வந்து 3 நிகழ்வு நடக்கிறது. ஒன்று வந்து கரெக்டாக 6 மணிக்கு வந்து அண்ணாமலையார் உச்சி மேலே வந்து ஜோதி தெரியும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து அர்த்தநாரீஸ்வரர் வந்து உலகத்தில் இருக்கிற அத்தனை பக்தர்களுக்கும் காட்சி தராரு அந்த 6 மணிக்கு அவர். அதேமாதிரி வந்து கோயில் எதிர்க்கிற இருக்கிற அகண்டத்தில் வந்து 6 மணிக்கு வந்து கரெக்டாக தீபம் ஏற்றுவோம். இந்த 3 நிகழ்வு ஒன்றா நடக்கும். அதேமாதிரி வந்து அந்த காலத்தில் வந்து மலை மேலே ஏறி ஏறி எல்லாம் இறங்கும் போது வந்து தீ பந்தை பிடிச்சின்னு தான் இறங்குவாங்க. அப்போ வந்து torch light, cellphone signal, cellphone லைட்லாம் எதுவுமே கிடையாது. அந்த காலத்தில் வந்து அங்கே மேலே வந்து நெருப்பு பந்தை தேய்ச்சின்னு வெளிச்சத்துக்கு செட்டுன்னு வரும். இப்போ அதே பௌர்ணமி கிட்ட வரதுனால அந்த நிலா வெளிச்சத்துல இறங்கி வந்துடுவாங்க எங்கள் ஆளுங்க எல்லாருமே. அதனால் வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு செல்ஃபோனில் இருக்கிற லைட் மூலிமா எந்த இடைஞ்சலும் வரதில்லை. எங்களுக்கு வந்து எல்லாமே நல்லபடியாக பண்ணி தராங்க. கோயில் நிர்வாகம் எங்களுக்கு எல்லாமே நல்லா பண்ணி தராங்க. நாங்கள் வந்து டெய்லியும் வந்து வந்து எல்லாமே போவோம். அங்கே போய் தங்க மாட்டோம். தீபம் போடுற அன்னைக்கு வந்து விரதம் இருந்துட்டு கோயிலில் தர அரிசி பருப்புலாம் இப்போ எண்ணெய் இதெல்லாம் வாங்கி நாங்கள் தலை குளிச்சுட்டு நாங்கள் அவங்க சொல்கிற ஐதீகப்படி நாங்கள் நடந்துக்குவோம். கோயிலில் சொல்கிற ஐதீகப்படி நாங்கள் நடந்துக்குவோம்.
தமிழ் மொழி, பண்பாடு, இனம் இவையெல்லாம் கடந்து சிவனை தரிசிக்க ஆண்டாண்டு காலமாக எங்கிருந்தோ பல லட்சக்கணக்கான மக்கள் வருவதும், பாரம்பரிய முறைப்படி பல பூஜைகள் செய்தும், தலைமுறை தலைமுறைகளாக கடவுளுக்கே பல சம்பிரதாய முறைப்படி பல நிகழ்வுகள் நடப்பது வியக்கத்தக்க விஷயமாகவே உள்ளது.